காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி டியூஸ்டேங்க. எப்படி இருக்கீங்க? என்னம்மா இன்னைக்கு?
ஹலோ, வணக்கங்க. எல்லாருக்கும் ஹாப்பி டியூஸ்டே.
எஸ்.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் பாருங்கள், சாஃப்ட் மல்லிப்பூ இட்லிங்க. இங்க பாருங்க, சாஃப்ட்.
இல்லை, எல்லாம் கேட்டிருந்தாங்க மல்லிகைப்பூ காணுமே அப்படின்னு.
ஆமாம், சாஃப்ட் மல்லிப்பூ இட்லி.
ம்
இதுக்கு வந்து மதியம் எங்கள் வீட்டில் சௌ சௌ கூட்டு வச்சுருக்கேங்க நான். இதில் என்னென்னா துவரம் பருப்பும் சிறுபருப்பு கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன் நான்.
ம் ஆமாம்.
அதையே வந்து இட்லிக்கும் கூட்டும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்க வேண்டியது.
இந்த வடகறி மாதிரி இருக்குமா? ஆமாம்.
ஆமாம், இட்லிக்கு பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்சு அதில் போட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேங்க.
சவுச்சா மீன் பெங்களூர் கத்திரிக்காங்க எல்லாம். ஆமாம். ம் ம் நல்லா சூப்பராக இருக்கும். ஆமாம்
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சௌ சௌ கூட்டம், உருளைக்கிழங்கு வறுவல் சாப்பிடுவாங்க.
ஆமாம். ரசம் எங்கன்னு கேட்காதீங்க, நேற்று வச்சது இருக்குது, அதை வச்சு அதெல்லாம் வரும்.
ஆமாம், அது 2 நாள் வரும் எங்களுக்கு.
அவ்வளோதான். ஓகேவா? கொஞ்சம் பேசிடலாமா? நோட்ஸ் எடுத்து வந்துருக்கேன். அதாவது 40-45 வயசில் கல்யாணம் பண்ணால் என்னடா வயசான காலத்தில் கல்யாணம் பொண்ணு பார்க்குறியே அப்படின்றாங்க. வயசான காலன்றாங்க. அதே அந்த 40-45 வயசில் ஒருத்தன் இறந்து போயிட்டாங்களே, இவ்வளோ சின்ன வயசில் இறந்துட்டான் பார்த்தியா அப்படின்றாங்க. இது என்னான்னு புரியல. அதை இன்னொரு புரியாத ஒன்று சொல்லிட்டுமா? பணத்தை ஏன் சும்மா வச்சுக்கிறீங்க, கல்யாணில் வந்து நகை வாங்குன்னு பிரபு சொல்கிறார். கல்யாணம் வந்து நகையை வாங்க, ஏன் பணம் வச்சுருக்கீங்க அப்படின்றார். நகை ஏன் பூட்டி வச்சுக்கிறீங்க, முத்ராவா எஸ் முத்தாட்டில் வந்து அடகு வைங்கன்றாங்க இன்னொருத்தர். நகைக்கு ஏன் வட்டி கட்டி கஷ்டப்படுறீங்க, அட்டிக்கால நகையை விற்றுருங்க, விற்று பணமாக வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. இப்போ பணமாக வச்சுருக்கதா நகையாக வச்சுருக்கதா நமக்கு தெரில, ஒரே குழப்பம் இருக்குதுல்ல. அந்த வடிவேல் சொன்னானே என்ன சொல்லான்னு புரியலையே, அது மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது கொஞ்சம் ஜாலியாக எடுத்துக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் மறுபடியும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் போங்க, நான் அதிலே வருவேன். ஓகேவா? பார்க்கலாம். பாய்.